ஓம் சரவண ஜோதியை நமோ நம முருக துணை மகான் அமர்நீதி நாயனார் அருளிய துல்லிய ஆசி நூல் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மக்கள் படைகள் தன்னை மா தவசிகளாக மாற்றம் தர ஆக்கமுடன் உயர் ஞான அருளி அவதாரம் புரிந்த அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி வரங்களாய் குரோதி தகர்த்திங்கள் வல்லமை பட முன்னான் கோர்த்திகதி புகார்வாரும் புரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூணாம் நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வாரமதில் அமர்நீதி நாயனாரும் வழங்குவேன் உலக நலம் பெற பாரதமெங்கும் அரங்க மகானின் படைகளாக தொண்டர் கூட்டம் கூட்டம் பெருகி உற குரு அரங்கனாக ஆறுமுகன் சட்டமாக வேதம் பல இயற்றி சன்மார்க்க வழி மக்கள் வர மக்கள் வர அருளி வர மரணம் என்று மீளவே தேக்கமின்றி கழியுக மக்கள் தேசிகனை தொடர்ந்து வர வருங்காலம் அஞ்ஞானம் விலகி வதையாகிய பசிபிணி விலகி தருங்குணம் நிறைந்த சூழலாக தருமவான்கள் நிரம்பிய வண்ணம் வண்ணமுடன் ஞான சமூகமாக வரலாறு படைக்கும் தலைமை மண்ணுலகம் அடையும்படியே மகத்துவம் தன்னை படைப்பர் படைக்கவே பாரதம் தொட்டு பாருலகம் எங்கிலும் பரவி தடைகள் பலவும் கடந்து தரணி பாதுகாப்பை அடையும் அடையுமே அரங்கன் விருப்பமாக அவதார அரங்கன் நோக்கமாக தடைகள் வென்று தனிப்பெரும் பெறும் தலைமை வேளவன் அம்சமாக ஆகவே உலகம் கண்டடைந்து அற்புதமான ஞான ஆட்சி ஜெகமெல்லாம் கண்டு சிறந்து சிந்தை மகிழ மக்கள் ஆதரவு ஆதரவு பெருகி உலகமெல்லாம் அரங்கன் வழி நடத்துபவருக்கு ஆதரவு கிட்டு செல்வாக்கி செல்வாக்காகி ஆளுமை ஞான தலைமை காணும் துல்லிய ஆசி முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி